அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்டா,
வெளியில அக்னி வெயில் ஓவரா இருக்குன்னு உள்ள வந்தா நீ ரொம்ப பேசுற.
அந்த தற்கொலை கூட்டம் பண்ண பெரிய சம்பவத்தை தான் பார்க்க போகிறோம். அவங்களுக்கு அவங்களுக்கே ஆப்பு வச்சுக்கிடுவாங்க, சொந்த காசில் சூனியம் வைக்கிறவங்க எவங்கன்றா அந்த தற்கொலை கூட்டமாக தான் இருக்கும். தற்கொலைன்னு சொன்னால் அதில் கோபம் அவங்களுக்கு பொத்துக்கிட்டு வந்துடும். ஆனால் அவங்க பண்ணுற வேலை பூரா தற்கொலை வேலையாக தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏண்டியம்மா, இல்ல திருவிழாவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள கிரீடத்தோட எங்க கிளம்பிட்டீங்க?
நாங்க மிஸ் தென்காசி அழகி போட்டிக்கு போறோம்.
மிஸ் தென்காசியா? உங்களை எல்லாம் பார்த்தா தென்காசியை விட்டு மிஸ் ஆகி போற மாதிரில இருக்கு.
தென்காசி.
அந்த காலத்தில் இந்த மெரினா பீச்செல்லாம் இந்த நடிகர் போட்டோலாம் வச்சு ஃபோட்டோ எடுத்து நாங்கள் என்னது சென்னைக்கு போனோம், நாங்கள் மெரினா பீச்சில் போனோம், நடிகர் கூட ஃபோட்டோ எடுத்தோன்ட்டு ஒரு அந்த காலத்தில் ஒரு காலத்துலலாம் பிரபலமாக அது பேசப்பட்டுச்சு. அதே வேலையை அதே நடிகர் முகத்துல தான் அந்த தற்கொலை கூட்டம் இருக்குது. அதேமாரி ஒரு ஆள் ஒசரத்துக்கு கட்டவுட்டை ரெடி பண்ணி வச்சு உறுப்பினர் கார்டு வாங்குறாங்களா, அந்த உறுப்பினர் கார்டு கூட அதில் பொம்மையாக தயார் பண்ணி வச்சுருக்காங்க கொடுக்குற மாதிரி. எந்த மாதிரி ஒரு அறிவாளி அவங்க பயன்படுத்திருக்காங்க ஒரு அதில்.
Down please.
இவ்வளவு கேவலமான பில்டப் தேவையா பாஸ்?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். இப்படி ஒரு கன்றாவியான மண்டையை எங்காவது பார்த்தது உண்டா யுவரானர்?
அவங்கள சொல்லி குத்தம் கிடையாது. அந்த பனையூரில் குண்டே போட்டாலும் ஹெலிகாப்டரில் பறந்து மறைமுகமாக இன்னொரு இடத்துக்கு போவாங்க தவிர மக்களை வந்து நேரடியாக சந்திக்க மாட்டாங்க. இன்ன வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனைக்கும் களத்தில் வரங்க இறங்கி இருந்தது கிடையாது, போராடணும் கிடையாது. ஏதோ ஒன்று ரெண்டு இந்த எஸ்ஏஆர் இந்த எஸ்ஏஆர் கூட தலைமையிலேருந்து வரல, அடிமட்ட தொண்டர்கள் ரசிகர்கள் தான் வந்து பீலா விட்டுக்கு இருந்தாங்க. அப்படி இருக்கிறப்ப இவங்க என்ன பண்ண முடியும் பாவம், இப்படி தான் பண்ண முடியும். இவங்களும் நே உறுப்பினர் கார்டாச்சும் வாங்கி நேரில் சந்திச்சலாம் அப்படின்ட்டு என்னமோ போராட்டிருப்பாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை ராஜான்ற மாதிரி முடிச்சு விட்டாங்க. இந்த உறுப்பினர் கார்டு இவங்க எதுக்கு தான் வாங்குறாங்கன்னு தெரியல. தலைமைக்கே மக்கள் பிரச்சனை என்ன இருக்குது, எந்த மாதிரி நம்ம போராடணும், எந்த மாதிரி முன்னெடுத்தணும், எப்படி போய் மக்கள் இடத்துல போய் நிற்கணுண்டு தலைமைக்கே அங்கே ஒன்றும் தெரியாது. தலைமைக்கே அங்கே வேலை இல்லாமல் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கு. இந்த சமைஞ்ச பொண்ணு அடைஞ்சு கிடந்து அடைஞ்சு கிடக்கு, அது கூட ஏழு நாள் வெளியே வந்துடும். இவங்களுக்கு அதுக்கும் இது இல்லாமல் கட்சி ஆரம்பித்து ரெண்டு வருஷம் ஆகி கையை பிடிச்சி இழுத்தாலும் வெளியே வர மாட்றாங்க.
எத்தனை ஐட்டம்? பூ பொட்டு மூக்குத்தி வளையல் தோடு கொலுசு சப்ப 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 சப்ப. இந்த வீட்டுல நிம்மதியா ஒரு வீடு இருக்க முடியுதா?
அந்த அளவுக்கு ஒரு தலைமையை வச்சுக்கிட்டு உறுப்பினர் கார்டு வரவங்களுக்கு ஒரு கேடாக வர கிடக்கு. உறுப்பினர் கார்டை வாங்கி அப்படி மக்கள் பிரச்சனைக்கு எந்த இதுக்கு தான் இவங்க முன்னெடுத்து போராட போறாங்கன்னு தான் தெரியல. தலைமைக்கே தெரியாது மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, எந்த மாதிரி பாதிப்படுறாங்க, எதை முன்னெடுத்து நம்ம அரசாங்கத்தை கேள்வி கேட்கணும், எந்த மாதிரி கேள்வி கேட்கணும், எந்த பிரச்சனையை முன்னெடுத்து நடத்தணும்னு எதுவுமே அந்த தலைவனுக்கே தெரியாது. அப்புறம் இந்த உறுப்பினர் கார்டு வச்சு இந்த தொண்டர்களுக்கு என்ன தெரிய போகுது? இதே நாம் தமிழர் கட்சியில் உறுப்பினர் கார்டுன்னு வாங்கினா போதுன்ட்டு அதை வாங்கி வச்சுக்கிட்டு களப்பணியில் எப்போ கூப்பிட்டாலும் போய் பணி செய்யறதுக்கு தயாராக இருப்பாங்க. இப்படி கார்டு வாங்கணும், சீமான நேரடியாக போய் பார்க்கணும், அது ஃபோட்டோ எடுக்கணும், பொம்மையை வச்சு ஃபோட்டோ எடுக்கணும்னு தொண்டர்களுக்கு ஒரு விருப்பம் கிடையாது. சீமானனுக்கு அறவே பிடிக்காது. நீ உண்மையாக வேலை செய்வாரியா வாங்கு, நாங்கள் கூப்பிட்றப்ப அதனால பணி செய்ய முடிஞ்சால் செய், உன்னால் முடிஞ்ச பணியை செய், அந்த அளவுக்கு தான் இருக்கும். தவெக தற்கொலை கூட்டம் பண்ணுற இந்த கேலி கூத்தெல்லாம் பார்த்துட்டு தான் சீமான் சொல்லுவாங்க, தலைமையும் சரி தொண்டரும் சரி அரசியல் படுத்தணும், அரசியல் புரிஞ்சுக்கணும், அப்போத்தான் இந்த அரசியலில் நிலைச்சு நிற்க முடியும், நல்லதும் சரி கெட்டதும் சரி எல்லாத்துக்கும் துணிஞ்சு நிற்க முடியும்னு சொன்னால் அதையும் அவங்க கேலி கிண்டலாக பார்ப்பாங்க. இந்த ரசிகர் முகத்திலே இவங்க வந்து இந்த அரசியலில் வந்து களத்தில் இறங்கியிருக்கான்னு சொன்னால் அதுதான் உண்மை. அந்த மாதிரி தான் இவங்க வேலை பார்க்குறாங்க.